ஜூன் 5 அல்லது 6ஆம் தேதி திறப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் பெரும்பாலானவர்கள் இந்த வாக்குப்பதிவு வாக்கு எண்ணக்கூடிய மையங்களுக்கு பணியிலே செல்வார்கள், வாக்கு எண்ணக்கூடிய பணியிலே ஈடுபடுவார்கள். அதன் காரணமாக அதற்கு அடுத்த நாள் ஒரு நாளும் விடுமுறை விடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே ஜூன் மாதம் 6ஆம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனினும் இறுதி முடிவு, உறுதியான அந்த அதிகாரப்பூர்வ தகவல் என்பது மே மாதத்தினுடைய இறுதியில் அதிகாரிகள் கூடி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி அப்போது தமிழ்நாட்டில் வெப்பநிலை எப்படி இருக்கிறது, மாணவர்கள் பள்ளிக்கு வந்து செல்ல உகந்த சூழ்நிலை இருக்கிறதா என்பதை பொறுத்து தேதிகள் அறிவிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. மாதத்தினுடைய இறுதியில் எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது மே மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு அதிகாரிகள் கூடி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி அதில் எப்போது பள்ளிகளை திறக்கலாம் என்று முடிவு செய்வார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Okay students, media channel update பார்த்துருப்பீங்க. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு குறித்து மீடியா சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் அப்டேட் ஆகிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறப்பு முன்கூட்டியே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகரிப்பதால் ஜூன் 2வது வாரத்தில் பள்ளிகள் திறப்பு தேதிகள் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க. ஸோ இன்றைய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கோடை மழை பெய்து வருகிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தளத்தில் வெளியான தகவல், தமிழகத்தில் பள்ளிகளில் இறுதித் தேர்வு முடிந்து விடுமுறை விடப்பட்டுள்ளது. வழக்கமாக மே மாதத்தில் விடுமுறை விடப்பட்டு ஜூன் மாதத்தில் பள்ளிகள் திறப்பது வழக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முன்னதாக வெயிலை பொறுத்து ஜூன் 2வது வாரத்தில் பள்ளிகள் திறக்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது கோடை மழை பெய்து வருவதால் ஜூன் முதல் வாரத்திலே பள்ளிகளை திறக்க ஆலோசனை நடந்து வருகிறது. மே இறுதியில் உள்ள சூழலை பொறுத்து பள்ளிகள் திறக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மே 25ஆம் தேதி, மே 25ஆம் தேதி ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஸ்கூலை எப்போ ரீ ஓப்பன் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து 5ஆ அப்புறம்னா வந்து பார்த்தீங்கன்னா 6ஆ அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்துடும். நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஓட் கவுண்டிங் வந்து ஜூன் 4ஆம் தேதி வந்து நடக்கிறதுனால 5ஆம் தேதி எப்படியும் லீவ் விட்டுருவாங்க. மேபி வந்து 6ஆம் தேதி அப்படின்னா 7ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்களில் செய்தி குறிப்பு வெளியாகிறது. 6ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணால் மண்டே, 7ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணால் டியூஸ்டே அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இருந்தாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ படுத்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.